எப்படி சார் வேலை மாதிரி ஆகும்? டாக்டர் ராமதாஸுடைய கருத்து உண்மையாக இருந்தால் அவருடைய காலை பிடித்து கெஞ்சுகிற அளவுக்கு அன்புமணியின் மீது ஒரு ஆதிக்கத்தை செலுத்துகிற பிஜேபி எதுக்கு வேற ஆளை தேடணும்? அதிமுக பிஜேபிக்கு ஒரு உரசல் லேசா வந்தபோது கூட சைதை துரைசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
சரி,
குருமூர்த்தி யார்? அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டு அரசியலில் அவர் என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தா அதிமுகவை அவர் பிளவுபடுத்துறதுக்கு முதல் புள்ளி வைத்தவர் அப்படிங்கிற அந்த பதட்டம் நமக்கு வருது. சரி, அப்படி யாரை வைத்து பிளவுபடுத்தினாரோ அந்த ஓபிஎஸ் இன்னைக்கு ஒரு நல்ல சுமூகமான சூழல் வந்த பிறகும் கூட அந்த ஓபிஎஸ் எந்த இடத்துல அதே இடத்தில் அது அதே கௌரவத்தில் இழந்த கௌரவத்தை மீட்கிறதுக்கு ஓபிஎஸ்க்கு அவர் உதவி பண்ணியிருக்கிறாரா? இல்லை. அவருடைய இயலாமையா, இல்லை அவர் சொல்லியும் மேல நடக்கலையா தெரியாது நமக்கு. அப்படிப்பட்டவர் இந்த பிளவு நடக்கிற ஒரு இயக்கத்துக்குள்ள வர வேண்டியது என்ன அவசியம் வந்துச்சு?
இப்ப நீங்க ஒரு நல்லெண்ணம்னு சொல்றீங்க, எல்லாரும் ஒன்னா இருக்கிறது நல்லெண்ணம்னு சொல்றீங்க.
அப்படி வந்தால் என்ன நடக்குங்கிற அந்த பயம்தான்.
அதே நல்லெண்ணத்துல அவர் வந்து அங்க போய் பேசியிருக்கலாம். இந்த நல்லெண்ணத்தால பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த 5% ஓட்டு இன்டாக்டா இருந்தா தன்னுடைய கட்சிக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அதைத்தான் நான் சொல்ல, ஒரு சுயநலம் கலந்த அரசியல் பார்வை. பாட்டாளி மக்கள் கட்சி நல்லா இருந்தாதான் அந்த கட்சி பிஜேபி அதிமுக கூட்டணியில் வந்து இணைகிற போது அந்த வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் இந்த அணிக்கு கிடைக்குங்கிற அரசியல் பார்வை இருந்தால் சரி.
சரி,
அதுக்கு பிஜேபியில இருந்து யாரா போயிருக்கலாமே.
ஏன் அவங்களே உங்களை அனுப்பியிருக்கலாமே.
இல்ல, நான் இப்போ இவர் தகுதி குறைவானங்கிற அந்த தனிநபர் தகுதிக்குள்ளேயே நான் வரல, சித்தாந்த அடிப்படையில நான் பேசுறேன். அவருடைய கடந்த கால வரலாறுகள், அவருடைய சிந்தனை ஓட்டம், இதையெல்லாம் தெரிஞ்சு நீங்க சமூக நீதி பாதையில பயணிச்சிட்டு இருக்கிற டாக்டர் ramadoss anbumani ஒண்ணு கொள்கை ரீதியா விலகி போயிடல, வேற சில உட்கட்சி விவகாரம் ராமதாஸே சொன்ன மாதிரி எல்லா வீட்லையும் நடக்கிற சண்டை தான், எல்லா இயக்கத்திலையும் நடக்கிற குழப்பங்கள் தான், இது சரியா வந்துரும்னு சொல்றாரு இல்லையா? எங்கேயும் நடக்காததெல்லாம் இல்லை, கொள்கை மோதல் இல்லை, மற்ற சில குடும்ப விஷயங்கள் தான் அதுக்கு அடிப்படை காரணமா இருக்கு.
ஆமா,
அதுக்குள்ள இப்படிப்பட்ட சித்தாந்தங்கள் உடையவர்களுக்கு என்ன வேலை? ஏன் நீங்களே உட்கார்ந்து பேசிக்க கூடாதா?
மேபி பிஜேபியே வந்து நம்ம நேரா போனால் கலர் வேற மாதிரி ஆயிடும், இவர் அனுப்பியிருக்கலாம்ல.
எப்படி சார் வேலை மாதிரி ஆகும்? டாக்டர் ராமதாஸுடைய கருத்து உண்மையாக இருந்தால் அவருடைய காலை பிடித்து கெஞ்சுகிற அளவுக்கு அன்புமணியின் மீது ஒரு ஆதிக்கத்தை செலுத்துகிற பிஜேபி எதுக்கு வேற ஆளை தேடணும்? ஏன் அவ்வளவு தூரம் பிரஷர் கொடுத்து கூட்டணிக்கு வரவழைத்த அன்புமணியை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கண்டிக்க கூடாதா? தம்பி கொஞ்சம் பொறுமையா போங்க, அன்புமணி கொஞ்சம் பொறுமையா போங்க, நீங்கள் யார் மீது தவறு இருந்தாலும் இந்த விவகாரம் வீதிக்கு வருவது இந்த இயக்கத்துக்கு நல்லதில்லை, நம்ம அணிக்கும் நல்லதில்லைன்னு பிஜேபி போன்ல கூப்பிட்டு பேசலாமே.